இந்த QR குறியீட்டு முறை என்பது இப்போது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விடயம். இதை பல விடயங்களுக்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட கல்லறைகளில் ஒட்டப்பட்டிருந்த இந்த QR குறியீடு பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர்கள் மூலமாக சில மாதங்களாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவிலே குழப்பமடைந்தார்கள். அது மட்டுமல்ல, அச்சமும் அடைந்தார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? QR குறியீட்டு முறை, அதாவது இந்த ஸ்டிக்கர்கள் எதற்காக கல்லறைகளில் ஒட்டப்படுகிறது? ஏன் இங்கே வந்து ஒட்ட வேண்டும்? இதனுடைய நோக்கம் என்ன? இதற்கு பின்னால் ஏதாவது மர்மமான விடயங்கள் இருக்குமா என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் குழம்பி பீதி அடைந்திருந்தார்கள். இது சம்பந்தமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார்கள். குறிப்பாக கல்லறைகளில் QR இந்த ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படுவதற்கான நோக்கம், ஏதோ ஒரு நிறுவனம் சில விளம்பரப்படுத்தலுக்காக இதை பயன்படுத்த போகிறார்கள், அதற்கான ஒரு முதற்கட்ட ஆயத்தமாக இந்த மாதிரியாக கல்லறைகளில் இவர்கள் இந்த QR குறியீட்டு ஸ்டிக்கர்களை ஒட்டிவிட்டு போகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு பேசுகிறது. இன்னும் ஒரு தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இல்ல இது யாரோ குறும்பு பிடிச்ச ஆக்கள், ஏதோ சேட்டை பிடிச்ச ஆக்கள் இதை செய்து கொண்டிருக்காங்க, இதை நாங்கள் பெரிய அளவில் யோசிக்க தேவையில்லை என்று சொல்லி ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கல்லறை பகுதிகளுக்கு வரக்கூடிய நபர்கள் போதை பழக்கத்தை இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் போதை பாவனை முடித்துவிட்டு இப்படியான சேட்டை பிடிச்ச வேலைகளெல்லாம் செய்து கொண்டு போறாங்க, மக்களை அச்சமடைய செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு தரப்பு பேசிக்கொண்டே இருக்காங்க. இப்படியான குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கின்ற நேரம் இந்த கல்லறையில் ஒட்டப்படுகின்ற இந்த QR குறியீட்டு ஸ்டிக்கர்களை அகற்றுவதற்கு மிகப்பெரிய அளவிலே செலவு போய் கொண்டிருக்கிறது இந்த கல்லறையை நிர்வாகங்களுக்கு. ஆகவே உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வெளிச்சத்துக்கு வருகிறது. இந்த சம்பவத்துக்கு பின்னால ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தான் இருக்கிறது. ஆனால் இந்த நிறுவனம் விளம்பரப்படுத்துகிற நோக்கத்தோடு அதை செய்யவில்லை. இந்த நிறுவனம் எது சம்பந்தமான நிறுவனம் அப்படின்னு சொன்னால், காலகாலமாக பேணி பாதுகாக்கப்படக்கூடிய இந்த மாதிரியான கல்லறைகளை சுத்தம் செய்கின்ற பணியை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். ஆகவே தங்களுடைய நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த விஷயம் செய்யப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், இப்போது தங்களுடைய பணியாளர்கள் நிறைய கல்லறைகளை சுத்தம் செய்கிறார்கள். அங்கே அவர்கள் ஒரு பெரிய நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வேலைக்கு போகின்ற இந்த நபர்கள் இந்த கல்லறையை, ஒரு குறிப்பிட்ட கல்லறையை சுத்தம் செய்து விட்டார்களா இல்லையா என்று சொல்லி கண்டுபிடிப்பதற்காகத்தான் இந்த QR குறியீட்டு முறை பயன்படுத்தப்படுகிறது. ஒருவர் அங்கே போய், அந்த பணியாளர் போய் ஒரு கல்லறையை சுத்தம் செய்து முடித்து விட்டால் அதிலே அந்த QR ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டு வந்தால் அங்கே செக் பண்ண போறவர் பார்த்துட்டு, ஆகா இந்த வேலை முடிந்து விட்டது சரி அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவார். அப்படியாக இந்த தொழிலாளர்களுடைய இந்த வேலை நடைமுறையை சரியாக பேண வேண்டும் என்ற நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த QR குறியீட்டு ஸ்டிக்கர் முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இதற்கு பிறகுதான் எல்லாரும், ஆஹா இப்படியான ஒரு விஷயத்துக்காக இதை செய்றீங்க, இதெல்லாம் சொல்லிட்டு செய்ய மாட்டீங்களா, நாங்களும் திடீரென்று கல்லறையில் என்னடா QR ஸ்டிக்கர்கள் ஒட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி பயந்து போயிட்டோம். அது மட்டுமல்ல, அந்த QR அந்த ஸ்டிக்கரை வந்து ஸ்கேன் பண்ணுகிற நேரம் அந்த குறிப்பிட்ட கல்லறையில் புதைக்கப்பட்ட அல்லது அடக்கம் செய்யப்பட்ட அந்த நபரினுடைய முழு விவரங்களும் வருகிறது, முகவரி உட்பட வருகிறது. ஆகவே இதற்கு பின்னால் வேறு ஏதாவது மோசமான காரணிகள் இருந்து விடுமோ என்று சொல்லித்தான் நாங்கள் அச்சமடைந்தோம். இப்போதுதான் எங்களுக்கு தெளிவு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி இந்த மிகப்பெரிய சிக்கலுக்கு முடிவை கட்டியிருக்கிறார்கள்.